தூக்கத்தில் வெளியேறக்கூடிய ஆண்களுடைய விந்து, ஸோ சொப்பனஸ்கலிதம்னு சொல்லுவோம் சித்த மருத்துவத்தில். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வந்து நைட் ஃபால்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஏன் வருது? செக்ஸுவல் எமோஷன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். அடுத்து வந்து பாடி ஹீட்டு. நம்ம நல்ல ஆரோக்கியமான தரமான ஸ்பெர்ம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செமி சாலிட்ல இருக்கணும். அதாவது நெய் பதத்தில் இருக்கும். இடுப்பு வலி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உடம்பு அப்படியே இழைச்சிக்கிட்டே போகும், குறுகிக்கிட்டே போவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுக்கு குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறம் தூக்கமின்மை பிரச்சனையும் வந்துடுது. இப்போ எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, நான் வந்து இதை டயட் மூலியமாக கொஞ்சம் மாற்றம் கொண்டு வந்தாங்கன்னா மருத்துவம் தான் இதுக்கு முழு தீர்வு தர முடியும். டயட் ஒரு சேஞ்சஸை கொடுக்க முடியும் உடம்புல. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹீலர் சக்திவேல் யுவராஜ் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேரங்களில் தூக்கத்தில் வெளியேறக்கூடிய ஆண்களுடைய விந்து, ஸோ சொப்பனஸ்கலிதம்னு சொல்லுவோம் சித்த மருத்துவத்தில். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வந்து நைட் ஃபால்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஏன் வருது, இது எதனால் வருது, இதுக்கான நிரந்தர தீர்வு என்ன, இது அதிகமாக டெய்லி நைட் நைட் ஃபால் ஆகிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு வரக்கூடிய சிரமங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழுமையான புரிதல் கொடுக்கறதுக்கான விளக்கம் தான் இந்த பதிவு. முதல்ல இந்த பிரச்சனை ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான செக்ஸுவல் ட்ரீம்ஸ். செக்ஸுவல் ட்ரீம்ஸ் வந்து நான் இரவு நேரங்களில் தூங்குறப்ப அதிகப்படியான செக்ஸுவல் ட்ரீம்ஸ் வர்றதுனால அவங்களுக்கு என்ன ஆயிடுதுன்னா விந்து வந்து சீக்கிரமாக வெளியாயிடும். மாசத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கிறது பிரச்சனை கிடையாது, தினசரி நடக்கிறது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான காம உணர்வுலேயே இருக்கிறது. அதிகப்படியான காம உணர்வுல இருக்கிறப்ப என்ன ஆகும்னா எனி டைம் அதே சிந்தனையாகவே இருக்கும்போது இரவு நம்ம நமக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் காலையில் நம்ம எதை ரொம்ப டீப்பாக சிந்திக்கிறோமோ அதை வந்து இரவுல வந்து கனவாக வருமாங்க. அப்போ அதிக நேரங்களில் செக்ஸுவல் எமோஷன்ஸில் இருக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா இரவு தூங்குறப்பையும் அதே மாதிரியான ரிப்பீட்டட் கனவுகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் செக்ஸுவல் எமோஷன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். அடுத்து வந்து பாடி ஹீட்டு. சார் எனக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி செக்ஸுவல் ட்ரீமும் கிடையாது, நான் வந்து செக்ஸுவல் எமோஷனும் என்கிட்ட கிடையாது, ஆனால் வந்து எனக்கு இது ஆனால் சொப்னஸ்கலிதம் அதாவது நைட் ஃபால் டெய்லி ஆகிட்டே இருக்குது அப்படின்னா ரொம்ப சிம்பிள், அதிகப்படியான உடல் உஷ்ணம் ஏற்பட்டாலும் இதாகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர்பேஷன், கைப்பழக்கம் ரொம்ப அதிகமாக பண்ணிக்கிட்டு இருந்தாலும் இந்த பிரச்சனை வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அவங்களுக்கு தினசரி வந்து நைட்டு தூங்குறப்ப ஸ்பெர்ம் லீக் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா நம்ம நல்ல ஆரோக்கியமான தரமான ஸ்பெர்ம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செமி சாலிட்ல இருக்கணும். அதாவது நெய் பதத்தில் இருக்கும், நல்லா கெட்டியான நெய் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இவங்களுக்கு என்ன ஆயிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர்த்து போயிடுது. விந்தே வந்து நீர்த்து போகிறதுனால தண்ணி மாதிரி இருக்கிறதுனால சீக்கிரமாக நரம்பு வழியே வெளியே வந்துடுது. இதே செமி சாலிடாக இருந்ததுன்னா அவ்வளோ சீக்கிரம் ட்ராவல் பண்ணி வெளியே வர முடியாது. இவங்களுக்கு நீர் மாதிரி தண்ணி மாதிரி மோர் மாதிரி ஆகிறதுனால என்ன ஆயிடுதுன்னா ஈஸியாக வந்து அவங்களுக்கு நைட் ஃபால் ஆகிறதுக்கான விஷயத்தை வந்து அதிகப்படுத்திடுது. காரணம் அதிகப்படியான சூடும் ஒரு காரணம். ஸோ அப்படிங்கிறப்ப லிக்விடைஸ்டு ஸ்பெர்ம் ஒரு பெரிய டிராபேக் இந்த பிரச்சனை இருக்கு அவங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தினசரி அவங்களுக்கு வந்து நைட் ஃபால் ஆகிட்டே இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளை ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னா ரொம்ப கடுமையான மன உளைச்சலை ஃபீல் பண்ணுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நடுக்கம், கொஞ்சம் உடம்பெல்லாம் கொஞ்சம் சோர்வாகிற மாதிரி இருக்கும், இடுப்பு வலி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும், உடம்பு அப்படியே இழைச்சிக்கிட்டே போகும், குறுகிக்கிட்டே போவாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையே வெறுமையாக இருக்கும், என்னடா லைஃப் அப்படிங்கிற மாதிரியான வெறுமையான மனநிலையிலேயே அவங்க எப்பயுமே பயணிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு திருப்தியான, ஒரு சரியான, ஒரு நிம்மதியான, நிறைவான ஒரு மனநிலையோட அவங்களால வந்து பயணிக்கவே முடியாது. வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகலாம் அப்படிங்கிற தாட்டும் அவங்களுக்கு அது பெருசாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுக்கு குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறம் தூக்கமின்மை பிரச்சனையும் வந்துடுது. ரொம்ப தூக்கத்துக்கு அவஸ்தைப்படுறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. சத்து இழந்து போய் ரொம்ப நொடிச்சு போய் கை கால்லாம் வந்து என்ன சொல்றது ரொம்ப ஒல்லியாகி பலகீனமாகி அந்த மாதிரியான நிலைமைக்கு வரைக்கும் இதனால வந்திருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கேஷன் மட்டும்தான், மருத்துவம் மட்டும்தான். நான் இந்த விஷயத்துல பார்த்த வரைக்கும் சித்த மருத்துவம் தான் த பெஸ்ட்னு சொல்லுவேன் இந்த ப்ராப்ளத்துக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன உணவு பழக்கங்கள் எடுத்துக்கிட்டா இதை வந்து சரி பண்ணுறதுங்கிறது மருத்துவத்தில் தான் சரி பண்ண முடியும். பட் மருத்துவத்தில் சரியானதுக்கப்புறம் இந்த திரும்ப பிரச்சனை வராமல் இருக்கணும். இப்போ எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, நான் வந்து இதை டயட் மூலியமாக கொஞ்சம் மாற்றம் கொண்டு வந்தேன்னா மருத்துவம் தான் இதுக்கு முழு தீர்வு தர முடியும். டயட் ஒரு சேஞ்சஸை கொடுக்க முடியும் உடம்புல. இப்போ பத்து நாளுக்கு டெய்லியும் போயிட்டே இருக்குது அப்படின்னா ஒரு நம்ம டயட் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆகும்னா ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா போகிற மாதிரி தான் இந்த டயட் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே ஒழிய இது பெர்மனன்ட் சொல்யூஷன் கொடுக்காது. இது டயட் டயட் அளவுக்கு தான் வேலை செய்யும். காலையில் வந்து கஞ்சி வடித்த சாதம், காய்கறி பொரியல், மல்நெல்லிக்காய் எடுத்துகிட்டு வந்து புளி கரைச்சி ரசம் வைக்கிற மாதிரி நெல்லிக்காய் அரைச்சி சாறு எடுத்து அதில் ரசம் வச்சு சாப்பிட்றது, வெண்ணெய் எடுத்த மோர் சாப்பிட்றது அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி தான் மூணு வேளையும் கஞ்சி வடித்த சாதம், காய்கறி பொரியல், நீர் காய்கறி பொரியல் நிறையா சேர்த்துட்டு வெண்ணெய் எடுத்த மோர், நெல்லிக்காய் ரசம் இந்த மாதிரி எடுக்கும்போது அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடலோடைய உஷ்ணம் அதிகரிக்கிறத குறையிறதுனாலையும் இந்த பிரச்சனை வந்து அப்படி படிப்படியாக குறையும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்கி சாப்பிடக்கூடிய உணவுகள், பேக்கரி ஐட்டம்ஸ் ஆகட்டும், ஜங்க் ஃபுட்ஸ் ஆகட்டும், இந்த மாதிரியான ஐட்டம்ஸை தயவு செஞ்சு தவிர்த்தரணும். தொட்டவே கூடாது, அந்த பக்கம் போயிடவே கூடாது. குறிப்பாக வந்து இந்த டீ காஃபி ஐட்டம், ஃபாஸ்ட் இந்த கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது, வெளியில் போயிட்டு அந்த ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரிலாம் வாங்கி சாப்பிட்றது எல்லாத்தையுமே கம்பல்சரி ஸ்டாப் பண்ணியே ஆகணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் ஏ சேர்த்துக்கலாம் அப்படின்னு பார்க்குறப்ப நம்ம லெமன் ஜூஸில் சப்ஜா சீட்ஸை போட்டு குடிக்கிறது, அடுத்தது பாதாம் பிசின் ஊற வச்சு சாப்பிட்றது, நம்ம வெண்ணெய் எடுத்த மோர் அதிகமாக குடிச்சிட்டே இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னா ஒரு லிட்டர் பாட்டிலில் நீங்கள் மோரை ஊற்றி எடுத்துக்கிட்டே போயிடலாம், ஜீரகம் தூள் லைட்டாக போட்டு எடுத்துக்கிட்டே போயிடலாம். அடுத்தது நாட்டு மாட்டு நெய் அதிகமாக உணவில் சேர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாட்டு மாட்டு நெய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடல் உஷ்ணத்தை நல்லாவே குறைக்கும். நல்லாவே குறைக்கும் போது உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் கிடைக்கும். ஸோ இதுதான் இந்த எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் வந்து இந்த டயட்டை தான் நான் எல்லாத்துக்கும் கொடுக்குறேன். இந்த ப்ராப்ளம் என்கிட்ட வரவங்ககிட்ட இந்த சொப்னஸ்கலிதம் அப்படிங்கிற இந்த விஷயத்தை வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கான்னு கேட்டிங்கன்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்டு. இதை வந்து நீங்கள் சித்த மருத்துவத்தில் நீங்கள் மருத்துவர்களை நாடி நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லை சார் நான் உங்களை வந்து பார்க்கணும், உங்கள்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் விருப்பப்படுறீங்க அப்படின்னா என்னுடைய கிளினிக் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் இருக்குது. சேலத்துக்கு ரொம்ப பக்கமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு விருப்பப்படுறீங்க என்னை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளே கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எனக்கு எந்த ஊர்லேயுமே கிளினிக் கிடையாது, நான் இருக்கிறது ஒரே ஒரு இடம் மட்டும்தான். ஸோ என்னை நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்க்கலாம், இல்லை எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்கிட்ட டீட்டெயில்ஸ் கேட்குற மாதிரி இருந்தாலும் கேட்டுக்கலாம். ஸோ இது இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் மருத்துவம் சார்ந்த தகவல்கள், மருத்துவம் சார்ந்த புரிதல், மருத்துவம் சார்ந்த எல்லா விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம யோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.